Hello students, welcome back to our channel மாணக்கர் KalviSalai. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனலில் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ஃபர்மேட்டிவான அப்டேட்ஸ் எல்லாமே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான டைம் டேபிளை தேனி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனி முதன்மை கல்வி அலுவலகம், ஸோ தேனி டிஸ்ட்ரிக்டோட சிஓ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் conduct பண்ணுறதுக்கான ஒரு ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெடியூல். இதில் நமக்கு கீழே வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு, அரசு உதவி பெறும், தனியார், நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் சிக்ஸ்த்துலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான இரண்டாம் இடை பருவத் தேர்வு செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறதா சொல்லி அதற்கான தேர்வு கால அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு கால அட்டவணை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த தேர்வினை சிறப்பாக நடத்திட அனைத்து வகை உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்கள் மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு, தேர்வு கால அட்டவணை, பெறுநர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கான டைம் டேபிள் பார்க்கலாம். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கான டைம் டேபிள் பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மேக்ஸு, மதியம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், பதிமூணாம் தேதி காலையில் சயின்ஸு, மதியம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, பதினேழாம் தேதி காலையில் சோஷியல் சயின்ஸ், மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் வந்து எப்பப்போ கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லி டைமிங் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் மார்னிங் ஒரு செஷன், ஈவினிங் செஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஷெடியூல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது தேனி டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் டைம் டேபிள். அதர் டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் தெரிஞ்சுக்கணும்னா மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இமீடியட்டாக இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.